நீதி நெறி கதைகள். கதையோட தலைப்பு லிப்ஸ்டிக் மாமியார் மருமகள் லிப்ஸ்டிக் பரிசு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இதோ உட்காந்துட்ருக்குறாங்களே இவங்க பேர் தான் கவிதா. இவங்களுக்கு ரெண்டு பையன். ரெண்டு பையங்களுக்குமே திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. மூத்தவன் பேர் ராஜு, இளையவன் பேர் விஷ்ணு. அவனும் அவனோட மனைவியும் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயிட்டாங்க. இந்த கவிதா மூத்தவன் ராஜுவோட வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவனோட மனைவியோட பேர் யாழினி. ரொம்பவே தங்கமான பொண்ணு. இதோ நிற்கிறாங்கல்ல, இவங்க தான் கவிதாவோட மூத்த மருமக யாழினி. இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய காலேஜில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கை நிறையா நிறையா சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வேலைக்கு போகிறதுன்னா அவ்வளோ பிடிக்கும். தினம் தினம் ரொம்ப விரும்பி போயிட்டு இருந்தாங்க. சூழ்நிலை எப்படியோ மாறிப்போச்சு. அதனால் வேலையை விட வேண்டியதாக ஆயிடுச்சு. வேலையிலேருந்து நின்ன சில மாதங்கள்லேயே அவங்களுக்கு திருமணமும் ஆயிடுச்சு. அதனால் ஊர் விட்டு ஊர் வந்துட்டாங்க. இவங்க இருந்தது ஒரு பெரிய சிட்டி. திருமணமாகி வந்த ஊர் என்னமோ கிராமம். ஆனாலும் இவங்களோட வீடு பெரிய வீடாக இருக்கும். இந்த ராஜு ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்துட்ருக்குறாங்க. ஒரு மோட்டார் பைக் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதுலேயே ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துப்பாங்க. போகிறதுக்கு ஒரு மணி நேரம், வர்றதுக்கு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் கண்டிப்பாக இவங்க போயிட்டு வர்றதுக்குன்னு ஆகிடும். அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் ராஜு அவங்களோட ஆஃபீஸ்க்கு புறப்பட்டு போயிட்டாங்க. இந்த கவிதா அமைதியாக சோஃபாவில் உட்காந்துட்ருக்குறாங்க. யார்கிட்டேயுமே எதுவுமே பேசலை. இந்த யாழினி வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. என்னடா இது, நம்ம வீடா இது, இவ்வளோ அமைதியாக இருக்கே, அத்தை எப்படியும் இந்நேரம் டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் டிவி சத்தத்தையும் காணுமே, அவங்களாவது ஏதாவது வேணும் அப்படின்ட்டு கேட்பாங்க, அதுக்கு கூட கூப்பிடவே இல்லையே, அப்படி என்ன ஆச்சுன்னு தெரியல, சரி போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வராங்க. பார்த்தா அவங்களோட அத்தை ரொம்ப அமைதியாக உட்காந்துட்ருக்குறாங்க. அத்தை அத்தை என்னத்த நீங்கள் இன்னும் டிவி கூட பார்க்காம அமைதியாக உட்காந்துட்ருக்குறீங்க, பொழுது எப்படி போகும்? நானே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன், உங்கள் கூட சேர்ந்து டிவி பார்க்கலான்னு வந்தால் நீங்கள் டிவி பார்க்காம அமைதியாக உட்காந்துட்ருக்குறீங்களே, எங்கத்த ரிமோட்டு, டிவி ஆன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கும் அமைதியாகவே இருக்கிறாங்க. அட என்னத்த, நான் உங்ககிட்ட தான் கேட்டுகிட்டே இருக்கிறேன், டிவி ரிமோட் எங்கே இருக்குத்த அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்குமே எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே இருக்கிறாங்க. கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கு.
அத்தை எதுக்குத்த இப்போ நீங்கள் கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கிறீங்க, என்னாச்சு, எதுக்கு இப்போ இப்படி இருக்கிறீங்க? யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா? நான் உங்களுக்கு ஏதாவது பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டேனா? இல்லை ராஜு உங்களை ஏதாவது கோவமாக பேசிட்டாங்களா? என்ன நடந்துச்சு அத்தை? நீங்கள் எப்போவுமே இப்படி இருக்க மாட்டீங்களே, கலகலன்னு இருக்கிற ஆள் இப்போ இவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க, கலங்கி போய் நிற்கிறீங்களே, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள், இல்லைனா நான் இப்போவே ராஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே கவிதா, யாழினி யாழினி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நானே சொல்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் உன்கிட்ட ஏதாவது சொன்னேன்னா நீயும் வருத்தப்படுவியோன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு, அதனால தான் நான் அமைதியாகவே இருந்தேன். எனக்கு முட்டி வலி இருக்குதா, அதனால் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்ட்டு ராஜு கிட்ட நான் ஒரு வாரமாக சொல்லிகிட்டே இருந்தேன். இதோ கூட்டிகிட்டு போகிறோமா அதோ கூட்டிகிட்டு போகிறோமான்னு சொன்னான். ஆனால் பாவம் அவனுக்கே வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது போல இருக்குது. அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகவே முடியல அவனாலையும். அவனை என்னத்தை சொல்கிறது, பாவம் தினமும் காலையில் போயிட்டு நைட்டு தான் வர்றான். வேறு என்ன பண்ணுறது, அவன் வேற பாவம். ஆனால் கால் வலி தான் நாளுக்கு நாள் வலி அதிகமாயிட்டே போகுது, வலியை கட்டுப்படுத்தவே முடியலை. அதை நான் உன்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், உனக்கும் வருத்தமாக இருக்கும், ராஜுக்கும் வருத்தமாக இருக்கும். நீ அவன்கிட்ட போய் ஏதாச்சும் சொல்லுவ, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை வந்துடக்கூடாதுல்ல, அதனால தாம்மா நான் அமைதியாகவே இருந்தேன். வேறு எதுவும் இல்லைம்மா யாழினி, நீனு மெடிக்கலில் போய் கால் வலிக்குன்னு மருந்து மட்டும் வாங்கிட்டு வா, அதை நான் போட்டுக்கிறேன், சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே அந்த யாழினி, அத்தை என்னத்தை நீங்கள் பேசிகிட்ருக்கிறீங்க, நீங்கள் என்ன தான் நினச்சிட்ருக்கிறீங்க, எனக்கு கோவம் பற்றிக்கிட்டு வருது. ஏன் இத்தனை நாளாக நீங்கள் என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லை? நானும் இந்த வீட்டில் தானே இருக்கிறேன், அப்போது நீங்கள் என்னை யாரோ மாதிரி தானே பார்த்துட்ருக்கிறீங்க, உங்களோட மருமகன்னு நீங்கள் நினைக்கவே இல்லைல்ல. ராஜுவும் இதை பற்றி என்கிட்ட ஒன்றுமே சொல்லவே இல்லை, அவங்க வரட்டும் இன்னைக்கு அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி சரி, நான் இப்போ என்ன சொல்கிறது, கோவப்படுறதுக்கெல்லாம் இங்கே நேரமே இல்லை. சரி வாங்கத்த நம்ம இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே கவிதா, இதுக்கு தாம்மா நான் சொன்னேன் உங்களுக்குள்ளே சண்டை வந்துடக்கூடாதுன்ட்டு, இப்படியெல்லாம் கோவப்படாதம்மா, நான் போய் உன்னை அப்படியெல்லாம் நினைப்பேனா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, இப்போ தான் சொல்லிட்டேன்ல, நீ சொல்கிற மாதிரி நான் கேட்குறேன், நீங்கள் சண்டையெல்லாம் போடாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே யாழினி, ம் சரி சரி அத்தை, நான் கோவப்படலை, நான் ராஜுக்கிட்டேயும் எந்த கோபமும் படமாட்டேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க.
ஒரு செக்கப்பை பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பிரச்சனைன்னு தெளிவாக தெரிஞ்சிடும். எலும்பு தேய்மானமாக இருந்தால் கூட அதுக்கேற்ற மாதிரி சத்து மாத்திரையெல்லாம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டாலே சரியாக போயிடும். வாங்கத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், நான் ராஜு கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன், வாங்கத்த இப்போ நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்ட்டு யாழினி அவங்களோட அத்தை கவிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. செக்கப் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா டாக்டரை போய் பார்க்குறாங்க. டாக்டர்கிட்டையும் எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கான மாத்திரை மருந்துகள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கே சாயங்காலம் ஆயிடுச்சு. இப்போ கவிதா ஓய்வெடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. யாழினி, அத்தை நான் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வரேன், மளிகை சாமான் வேற காலியாக போகுது, அதனால் நான் இப்போ போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க புறப்பட்டுட்டாங்க. இரவு ஏழு மணி ஆயிடுச்சு. இன்னைக்குன்னு பார்த்து ராஜு வேலையிலேருந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஏன்னா ராஜுவோட அம்மா ஒரு வாரமாக முட்டி வலி கால் வலின்னு வலியில் துடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அதனால் அவங்களோட அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் சீக்கிரமாக வந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் தேடி பார்க்குறாங்க. யாழினியை காணவே காணோம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, அம்மா அம்மா யாழினி எங்கம்மா? நானும் எல்லா அறையிலையுமே தேடி பார்த்துட்டேன், அவளை காணவே காணோம், எங்கே போனா? அவள்கிட்ட வேற நான் விஷயத்தையே சொல்லலை. அதுக்கப்புறம் நான் சீக்கிரமாக வந்ததை பார்த்தோன்னையும் என்னமோ ஏதோன்னு பதறி போயிடுவா. சரி நீங்கள் புறப்பட்டுட்டே இருங்க, அவள் வந்ததுக்கப்புறமா நாம் ரெண்டு பேருமா சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே கவிதா சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே இல்லைடா, எல்லாமே சரியாக போச்சு. என்னோட மருமக இருக்காளே, தங்கமான மருமக யாழினி போதுண்டா, எனக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறா. எனக்கு ஒரு மக இல்லை அப்படிங்கிற குறையே இல்லை, அவ்வளோ அருமையாக என்னை கவனிச்சுக்கிறா. யாழினி தான் இன்னைக்கு என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் செக்கப்பெல்லாம் பண்ணிவிட்டு டாக்டரை பார்த்து பேசிட்டு என்னென்ன மாத்திரை மருந்தெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு தெளிவாக கேட்டுக்கிட்டாடா. அந்த மாத்திரை மருந்தையும் வேறு ஏதோ தூரமாக போய் ஒரு மெடிக்கலில் வாங்கிட்டு வந்தா. அதுக்கப்புறம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ ஒரு ஒரு மணி நேரம்தான் இருக்கும். வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் காலியாக போகுதுன்ட்டு சந்தைக்கு போய் மளிகை சாமான் வாங்குறதுக்கு தான் போயிருக்கிறா. நீ போய் சீக்கிரமாக புறப்படுடா, யாழினி வந்ததுமே அவளையும் நான் புறப்பட சொல்கிறேன். ரெண்டு பேருமா எங்கேயாவது வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. அப்படியே நீங்கள் வரும்போது வெளியிலேயே உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வாங்க. சீக்கிரமாக போய் புறப்பட்டுடா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் யாழினி வந்துடுவா, அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், சீக்கிரமாக போ, அவகிட்ட எதையும் ஃபோன் பண்ணி சொல்லிடாத, போடா போ அப்படின்ட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ராஜுவும் அவங்களோட அறையில் வெளியில் போகிறதுக்காக சுறுசுறுப்பாக புறப்பட்டுட்ருக்குறாங்க.
அந்த நேரத்தில் தான் யாழினி அவங்களோட அறைக்குள்ளே நுழையிறாங்க. என்னங்க எதுக்கு இவ்வளோ வேகமாக புறப்பட்டுட்ருக்கிறீங்க? ஆமாம், அத்தையும் என்னை வெளியில் எங்கேயோ போகணும், சீக்கிரமாக போய் புறப்படு அப்படின்ட்டு சொன்னாங்க. வந்து பார்த்தா நீங்களும் இருக்கிறீங்களே, எப்போ வந்தீங்க? என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கிறீங்க? வேலை முடிஞ்சுதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு ராஜு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ட்டு தான் சீக்கிரமாக வந்தேன். அதுக்குள்ளேயும் வீட்டில் என்னென்னமோ நடந்து போயிருக்கு. அந்த விஷயத்தெல்லாம் கேட்கும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உன்னை நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது. அம்மா இன்னைக்கு அப்படி சொல்கிறாங்க உன்னை பற்றி, கேட்கும்போது எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அம்மா தான் நம்ம ரெண்டு பேரையுமே வெளியில் போயிட்டு வர சொன்னாங்க. சீக்கிரமாக போய் கிளம்பு யாழினி, நம்ம வெளியில் போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா யாழினியும் வெளியில் புறப்படுறதுக்காக அழகாக கிளம்பிட்டாங்க. சரிங்க, நம்ம போகலாமா? அத்தை எங்க? அத்தை அத்தை நாங்கள் ரெண்டு பேருமே புறப்பட்டுட்டோம். நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்ருங்க, நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சு தான் வச்சுருக்கிறேன். நாங்களும் சீக்கிரமாக வந்துடுவோம். வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு என்னென்ன மாத்திரையெல்லாம் எடுத்து தரணுமோ அதெல்லாம் எடுத்து தரேன். நீங்கள் அது வரைக்கும் ஓய்வெடுத்துட்டு இருங்க, டிவி பார்த்துட்டே இருங்க, பொழுது போகும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேருமே புறப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கவிதா சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இரவு பத்து மணி ஆயிடுச்சு. வெளியில் சுற்றி பார்க்க போன யாழினியும் ராஜும் ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. அத்தை நாங்கள் வந்துட்டோம், அம்மா நாங்கள் வந்துட்டோம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போது கால் வலியெல்லாம் பரவாயில்லையாம்மா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கவிதாவும் ஆ பரவாயில்லடா, இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் யாழினி, ராஜ் வாங்கிட்டு வந்த எல்லாத்தையும் அத்தை கிட்ட கொடுங்க, அவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்க்கட்டும், சாப்பிட்றதுக்கும் இருக்குல்ல, சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு தூங்கட்டும், அத்தை இந்தாங்க எல்லாத்தையும் எடுத்து பாருங்க அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரும்போது என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க அத்தை கிட்ட கொடுக்குறாங்க. அப்போது யாழினி மனசு வருத்தப்பட்டு ராஜுக்கிட்ட பேசுகிறாங்க. ச்சே, அந்த லிப்ஸ்டிக் மட்டும் நம்ம வாங்கிட்டு வராமலே வந்துட்டோம்ல, எனக்கு ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தது. இது வரைக்கும் அந்த மாதிரி சூப்பரான லிப்ஸ்டிக்கை நான் பார்த்ததே இல்லை. இதுக்கப்புறம் நாம் எப்போ போவோம்னு தெரியல, அதுக்குள்ளேயும் அந்த லிப்ஸ்டிக் விற்று போயிடும். சரி, இப்போ என்ன பண்ண முடியும், நம்ம தான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அந்த லிப்ஸ்டிக்கு எனக்குன்னு இல்லை, வேறு யாருக்கோன்னு எழுதி இருக்கு போல இருக்குது. வாங்குறவங்க வாங்கிக்கட்டும், நமக்கு என்ன இருக்கோ அதுதான் நமக்கு அப்படின்ட்டு அவங்க அவங்களோட ரூமுக்கு போயிட்டாங்க. அப்போது அந்த கவிதா ராஜுக்கிட்ட கேட்குறாங்க, என்னடா ராஜு, ஏதோ லிப்ஸ்டிக்குன்னு சொல்கிறாளே, வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, ஏன்டா அப்படியே கூட்டிகிட்டு வந்த? அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வாந்தானே நான் சொன்னேன். ஆனால் பாரு எவ்வளோ சந்தோஷமாக வந்தா, அந்த ஒரே ஒரு லிப்ஸ்டிக்கை வாங்கலான்ட்டு ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கிறா. சரி சரிடா ராஜு, அது அப்படி என்ன லிப்ஸ்டிக்கு, எனக்கும் கொஞ்சம் காமியேன், ஏதோ இப்போ ஃபோன்லலாம் பார்க்குறாங்கல்ல அது மாதிரி எனக்கு சர்ச் பண்ணி காமிடா, நானும் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ராஜுவும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா இந்த லிப்ஸ்டிக் தாம்மா, இதை வாங்கலன்ட்டு தான் அவள் இப்போ சோகமாக போயிருக்கிறா, அங்கே நான் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு தான் சொன்னேன். இவன் அந்த லிப்ஸ்டிக்கை கரெக்டாக எடுத்து பார்க்கும்போது இன்னொரு ஒரு லேடியும் அந்த லிப்ஸ்டிக்கை பார்த்துட்டு, ஐ இந்த ஷேடு லிப்ஸ்டிக்கா, இது வரைக்கும் நான் வாங்காத கலரு, என்னோடய ஃபேவரட்டும் கூட, இதை நான் எடுத்துட்டேன் முதல்ல. ஏங்க இதை நான் தாங்க முதல்ல எடுத்தேன், அதனால் நான் இந்த லிப்ஸ்டிக்கை வாங்கிக்கிறேன், நீங்கள் வேறு ஏதாச்சும் வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க. உடனே இவளும் அங்கேருந்து அப்படியே சோகமாக கிளம்பி வந்துட்டா. கடைசியில் அந்த லேடி அந்த லிப்ஸ்டிக்கை வாங்கவும் இல்லை. அதுக்கப்புறமாவது நீ போய் எடுத்து வாங்கிக்கோ அப்படின்ட்டு நான் சொன்னேன், எனக்கு வேணவே வேணாம் அப்படின்ட்டு வந்துட்டா. இப்போ வந்து புலம்பிகிட்டு இருக்கிறா, நான் என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கவிதாவுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. அதை பார்த்த ராஜு, அம்மா அம்மா நீங்கள் போய் தூங்குங்கம்மா, உங்களுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு, ஓய்வெடுக்கிறது தான் நல்லது அப்படின்ட்டு அவங்கள தூங்க சொல்லிட்டாங்க. ராஜுவும் போய் தூங்கிட்டாங்க. மறுநாள் விடிஞ்சிருச்சு. ராஜுவும் வழக்கம் போல் அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பி புறப்பட்டு போயிட்டாங்க. ஸ்கூல் பசங்க எல்லாத்துக்குமே எக்ஸாம் வரப்போகுது. யாழினியும் இதுக்கு முன்னாடி ஒரு காலேஜில் ஒரு ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அதனால் இப்போ வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டியூஷன் பசங்களையும் டியூஷனுக்கு வந்துட்டாங்க. இப்போ யாழினி டியூஷன் எடுத்துகிட்ருக்குறாங்க. கவிதாவுக்கும் இப்போ கால் வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி கால் வலியே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் அவங்களும் வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் ஏதாவது சின்ன சின்ன வேலைகளெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே தான் தினமும் போயிட்டே இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் கவிதா யாழினி கிட்ட போயிட்டு, யாழினி யாழினி எனக்கு தான் கால் வலியெல்லாம் சரியாயிடுச்சுல்ல, எனக்கு வீட்டில் இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது, நான் வேணும்னா வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானெல்லாம் போய் வாங்கிட்டு வரட்டுமா, எனக்கும் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. அதுக்குடனே யாழினி, சரிங்கத்த அப்படின்னா உங்கள் கூட நானும் வரேன், நம்ம ரெண்டு பேருமா போகலாம் அப்படிங்கிறாங்க. கவிதா சொல்கிறாங்க, இல்லைம்மா யாழினி நான் மட்டும் போயிட்டு வரேனே, ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவில் வரப்போகிறேன். மளிகை சாமான் எல்லாத்தையும் ஆட்டோவில் வச்சு தானே கொண்டு வர போகிறேன். ஏதோ நானாக சமைக்க போகிறேன், அந்த பிரச்சனையே இல்லை. உனக்கும் வீட்டில் அவ்வளோ வேலை இருக்குது, டியூஷன் வேற எடுக்கிற, அதனால் நீ வீட்டில் ஓய்வெடுமா, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் யாழினி, ம் சரிங்கத்த, அப்படின்னா நீங்கள் இந்த ஃபோனை மட்டும் கையில் எடுத்துகிட்டு போங்க, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன், நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஃபோனை கொடுக்குறாங்க. கவிதாவும் இப்போ வீட்டில் இருந்து மளிகை சாமான் வாங்குறதுக்கு புறப்பட்டுட்டாங்க. யாழினியுமே வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டாங்க. என்னடா இது, அத்தை அப்போதையே மளிகை சாமான் வாங்குறதுக்கு போனாங்க, இன்னுமா வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ நேரமாச்சு. சரி நாம் இப்போ ஃபோன் பண்ணி கேட்போம், அப்போ தான் அவங்க சீக்கிரமாக வருவாங்க அப்படின்ட்டு ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆ இதோ வந்துட்டேன் வந்துட்டேம்மா, பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்ட்டு யாழினி ஃபோன் கால் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே கவிதாவும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டேன் யாழினி, என்னை யாராச்சும் தூக்கிட்டா போக போகிறாங்க, பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கு தானே நான் போனேன், வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமானையும் வாங்கணும்னா நேரம் ஆகிடும்ல, அதாம்மா நான் இந்த மளிகை சாமான் எல்லாத்தையும் அதை அது இடத்துல வச்சுட்டு வந்துடுறேன், நீ போய் சாப்பாடை வைமா, வந்து சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. மறுநாள் விடிஞ்சிருச்சு. டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதியும் வந்துருச்சு. இன்னைக்கு தான் யாழினிக்கு பிறந்த நாள். திருமணம் ஆனதுக்கப்புறம் முதல் முறையாக வந்திருக்கிற பிறந்த நாள். எல்லாரும் அவங்களுக்கு விஷ் பண்ணுவாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திருச்சு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு சூப்பராக தயாராகி நிற்கிறாங்க. அவங்களோட கணவன் அவங்கள பார்த்தோன்னையுமே, இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்கிற யாழினி, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு வாழ்த்துக்களையும் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னையும் யாழினிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு நீங்கள் தான் முதல்ல பிறந்தநாள் வாழ்த்தையே சொல்லியிருக்கிறீங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க யாழினியும். அதுக்கப்புறம் ராஜு, ம் சரிம்மா யாழினி, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு சீக்கிரமாகவே வந்துடுவேன், நான் வந்ததுமே நாம் வெளியில் போகலாம் அப்படின்ட்டு ஆஃபீஸ்க்கு ராஜு புறப்பட்டு போயிட்டாங்க. இந்த யாழினி அவங்களோட அறையிலேயே இருக்கிறாங்க. யாழினியோட அறைக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் எடுத்துகிட்டு வராங்க. அது யாருன்னா யாழினியோட மாமியார் கவிதா தான். அறைக்குள்ளே நுழைஞ்ச கவிதா, யாழினி யாழினி இங்கே வாமா, உனக்காக நான் ஒன்று வச்சிருக்கிறேன், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு வாழ்த்து சொல்லிட்டு, இந்தா யாழினி, இந்த பரிசு உனக்கு தான், பிறந்த நாள் பரிசு, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாரு, உனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ட்டு கிஃப்டை கொடுக்குறாங்க. அந்த கிஃப்டை யாழினியும் ரொம்பவே சந்தோஷமாக நன்றியத்தை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க.
இப்போவே இதை நான் பிரித்து பார்க்க போகிறேன், எனக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த பரிசை பிரித்து பார்க்குறாங்க. யாழினி அந்த பரிசை பிரித்து பார்த்தோன்னையும் ஒரு அழகான லிப்ஸ்டிக்கு அதை எடுத்து பார்க்குறாங்க. அன்னைக்கு அவங்க கணவன் கூட வெளியில் போனப்போ வேற ஒரு லேடி வேணும்ன்ட்டு எடுத்தாங்களே, கடைசியில் அந்த லிப்ஸ்டிக்கை அந்த லேடி வாங்காமலேயே வச்சுட்டு போனாங்கல்ல, அதே லிப்ஸ்டிக் தான். அந்த லிப்ஸ்டிக்கை பார்த்தோன்னையும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க யாழினி. அத்தை, இந்த லிப்ஸ்டிக்கை நீங்கள் எங்கே வாங்கினீங்க? அன்னைக்கு நான் இந்த லிப்ஸ்டிக்காக தான் அவ்வளோ புலம்பு புலம்பிட்டு சோகமாக இருந்தேன். இப்போ நீங்கள் அதே லிப்ஸ்டிக்கை எனக்கு பரிசாக தந்திருக்கிறீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பரிசு கூடவே ஒரு கடிதமும் இருக்குது. அந்த கடிதத்தை எடுத்து யாழினி படித்து பார்க்குறாங்க. அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிற ஒவ்வொரு வரிகளும் உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. அதை படித்த யாழினியோட கண்ணெல்லாம் கலங்கி போயிடுச்சு. யாழினியை ஒரே புகழ்ச்சி மலையில் புகழ்ந்திருக்கிறாங்க. எப்படிப்பட்ட குணம் அப்படின்ட்டு அவங்கள பற்றி ஒரு கோர்வையாக அவ்வளோ அருமையாக எழுதியிருக்கிறாங்க. அத்தை, எப்படி அத்தை, ஒரு வருஷம் கூட ஆகலை நான் இந்த வீட்டுக்கு வந்து, அதுக்குள்ளேயும் என்னை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்களே, புரிஞ்சு வச்சுருக்கிறீங்களே, இந்த கடிதம் ஒன்றே ஒன்று எனக்கு போதும், இதை விட சிறந்த பரிசு இதுக்கப்புறம் யாராலையுமே எனக்கு கொடுக்கவே முடியாது, ரொம்ப சிறந்த பரிசுன்னா அது இந்த கடிதம் தான் அப்படின்ட்டு அவங்க அத்தைக்கு நன்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கவிதா, சரி சரிம்மா யாழினி, சீக்கிரமாக அந்த லிப்ஸ்டிக்கை போட்டு பாரு, உனக்கு ரொம்பவே பிடிக்கும், எவ்வளோ ஆசைப்பட்டிருப்ப, சீக்கிரமாக போடு நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே யாழினியும் அந்த லிப்ஸ்டிக்கை எடுத்து போடுறாங்க. அந்த லிப்ஸ்டிக்கை யாழினி போடுறதுக்கு முன்னாடியே அவங்களோட முகத்தில் உள்ள சிரிப்பே அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த லிப்ஸ்டிக்கை போட்டோன்னையும் லிப்ஸ்டிக்கை விட யாழினி தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இப்போ யாழினியும் கவிதாவும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்ருக்குறாங்க. அன்னைக்கு இரவு நேரம் ஆயிடுச்சு. அவங்களோட கணவனும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்படா அவங்க கணவன் வருவாங்கன்னு காத்துட்டு இருந்தாங்களோ என்னமோ. அவங்க கணவன் வந்ததுமே யாழினி அவங்க கணவன் கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பரிசுகளையும் எடுத்து காமிக்கிறாங்க. அதை பார்த்த ராஜுவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ களைப்போட வீட்டுக்கு வந்தாங்களோ இப்போ இந்த விஷயத்தை கேட்டோன்னையும் அவ்வளோ சந்தோஷத்தில் முகமலர்ச்சி ஆயிட்டாங்க. ராஜு சொல்கிறாங்க, இவ்வளோ நல்லா மாமியாரும் மருமகளும் ஒத்துமையாக இருக்கிறத பார்க்கும் பொழுது எனக்கே பொறாமையாக இருக்குது. எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் இதே சந்தோஷத்தோடவும் ஒற்றுமையோடவும் இருங்க அப்படிங்கிறாங்க.
இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போவுமே நல்ல விஷயங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால தான் எப்போவுமே நாம் நல்லதையே நினச்சிட்ருக்கணும். நல்லதை நினச்சிட்டே இருக்கும் பொழுது நம்மக்கிட்ட நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அப்போது கண்டிப்பாக நமக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உலகத்தில் அன்பை விட சிறந்த குணம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாம் அக்கறையாகவும் அன்பாகவும் இருக்கிறோம் அப்படின்னா அந்த மனிதர்களை தான் இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதர்கள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, பொறுப்புகளை தானாகவே நாம் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கான மரியாதை தானாகவே கிடைக்கும். யாருக்கெல்லாம் உங்கள் மாமியாரை ரொம்ப பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் மருமகள்கள் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் உங்கள் குடும்பத்தில் இருப்பீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த கதையை பார்த்துட்டு மாமியார்களெல்லாம் மருமகள்களுக்கும் மருமகள்களெல்லாம் மாமியார்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் எல்லார்கிட்டேயுமே அன்பாக இருங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்ருக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட அடுத்த கதைகள் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.